உலகெங்கும் இருக்கும் மாதா தொலைக்காட்சி நண்பர்களே தினம் ஒரு திருப்பாடல் எனக்கூடிய நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய திருப்பாடலானது சங்கீதம் இருபத்தி மூன்று இந்த திருப்பாடல் திருப்பாடல்களின் முத்து என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்றது காரணம் இந்த திருப்பாடலானது எல்லா கிறிஸ்தவர்களும் அன்பு செய்யக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் வரையறுக்கப்படுகிறது இதனுடைய பின்னணியில் இது யார் எழுதியிருப்பார் என்று பார்க்கும் பொழுது தாவித அரசர் இதை எழுதியிருக்கிறார் என்று கூறப்படுகின்றது இந்த திருப்பாடலானது இரண்டு கோணங்களை கொண்டதாக இருக்கிறது முதல் பக்கம் என்னவென்றால் ஆயரை உருவகப்படுத்தக்கூடியதாகவும் இரண்டாவது விருந்து அழிப்பவரை உருவகப்படுத்துவதாக ஒரு சில சங்கீத ஆசிரியர்கள் கூறுகிறார்கள் இன்னொரு சில சங்கீத ஆசிரியர்கள் இதை எப்படி கூறுகிறார்கள் என்றால் ஒரு பகுதி ஆயர் எனக்கூடிய ஒரு உருவகத்தையும் இரண்டாவது வழிகாட்டுபவர் என்பதும் மூன்றாவதாக விருந்தளிப்பவர் எனக்கூடிய மூன்று பாகங்களாக கூட இந்த சங்கீதத்தை பிரிக்கலாம் என்று கூறுகிறார்கள் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இரண்டாக இருந்தாலும் சரி மூன்றாக இருந்தாலும் சரி இந்த சங்கீதத்தையினுடைய சிறப்பு என்னவென்றால் இதனுடைய ஆசிரியருடைய நம்பிக்கை இதனுடைய ஆசிரியருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக அவருடைய விசுவாசம் மூன்று விதமான கோணத்தை கொண்டிருக்கிறது என்பதை இந்த சங்கீதத்தின் வழியாக நாம் பார்க்கலாம் முதலில் எனக்கேதும் குறையில்லை எத்தீங்கிற்கும் நான் அஞ்சிடேன் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் நான் வாழ்ந்திருப்பேன் ரொம்ப ஒரு அழகான விசுவாசத்தை சங்கீத ஆசிரியர் தன்னை கூறுவதை பார்க்கின்றோம் எனக்கேதும் குறையில்லை எத்தீங்கிற்கும் நான் அஞ்சிடேன் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் நான் வாழ்ந்திருப்பேன் என்று தன்னுடைய விசுவாசத்தை அவர் ரொம்ப ஆழமாக மூன்று கோணத்தில் அவர் கூறுகின்றார் இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் இந்த விசுவாசத்தில் அவர் எப்படி ஒரு வளர்ச்சி அடைகிறார் என்பதை பார்க்க முடிகிறது முதல் பகுதியில் நான் அவர் கடவுளை அவர் என்று அவர் அடையாளப்படுத்தி பேசுவதை தாண்டி நான்காவது இறைவசனத்திற்கு பின்னதாக வரும்பொழுது நான் நீர் ஆண்டவரே நான் பேசுகிறேன் நீர் என்னிடம் பேசும் நீர் என்னோடு இருக்கின்றீர் நீர் என்னை வழி என்று தன்னுடைய உறவில் அவர் ரொம்ப ஒரு நெருக்கத்தை இந்த சங்கீதத்தின் வழியாக பார்க்கக்கூடியதாக நாம் அமைகின்றோம் அன்பார்ந்தவர்களே திருவிவிலியத்தை வாசிக்க ஒரு அழகான ஒரு விளக்கம் தரப்படுகிறது பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டு ஒழித்து வைக்கப்பட்டிருக்கிறது பழைய புதிய ஏற்பாட்டில் பழைய ஏற்பாட்டுடைய பொக்கிஷங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது இது ஒட்டுமொத்த விவிலியத்திரை ஒரு இரண்டு வர கவிதைகளாக இப்படி பார்க்கலாம் இதனுடைய அழகான ஒரு விஷயத்தை புதிய ஏற்பாட்டில் இதே ஆயர் தன்மையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி காட்டுகிறார் என்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தில் நானே உங்களுடைய ஆயனாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார் அதே நற்செய்தி அதிகாரம் பதினாலில் வாசிக்கின்றோம் நான் உங்களுக்கு விருந்து தருபவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார் நான் நல்லாயனாக இருக்கிறேன் என் ஆடுகள் என்னை அறிந்ததாக இருக்கிறது நானும் அவற்றை அறிந்தவராக இருக்கின்றேன் என் ஆடுகளுக்காக என் உயிரையும் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுவதை பார்க்கின்றோம் யாவே கடவுள் நல்ல ஆயராக இருந்து அவரை நல்ல ஒரு பசும்புள் மேய்ச்சலில் இலைப்பார செய்கின்றார் எந்த குறையும் இல்லாமல் அவருக்கு தேவையான விருதுகளை தந்து அவரை பாதுகாக்கிறாரோ அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஒரு முழுமையான ஆயராக ஆயர் தன்மையில் அவர் எப்படி தன்னுடைய மக்களை வழிநடத்துகிறார் என்பதற்கு ஒரு அழகாக அவரையே ஒரு ஆயராக யோகா நற்செய்தியாளர் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை பார்க்க முடிகிறது எனவே இந்த ஒரு சங்கீதத்திற்கும் ஆண்டவரிலும் ஒரு ஒற்றுமையையும் ஆண்டவரில் இந்த ஆயர் தன்மை ஒரு நிறைவு பெறுவதையும் இந்த சங்கீதத்தின் வழியாக நாம் அனுதினமும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறை அனுபவமாக இந்த சங்கீதம் வாசிக்கும் பொழுது நாம் பெறக்கூடியதாக இருக்கிறது எனவே இந்த ஒரு அற்புதமான தருணத்தில் இறைவன் நமக்கு இந்த சங்கீதத்தின் வழியாக தாவிதரசருடைய விசுவாசத்தையும் யாவே கடவுள் மீது அந்த இஸ்ரேவியல் மக்கள் வைத்திருந்த நம்பிக்கையும் உறுதிப்படுத்துவது போல ஆண்டவர் நமக்கு ஆயராக இருந்து அவர் நம்மளை எப்பொழுதுமே திக்கற்றவர்களாக விடாமல் நமக்காக உயிரையும் கொடுத்து நமக்கு அனுதினமும் நல்ல ஒரு விருந்த ஏற்பாடு செய்து கொடுத்து நம்மளை வழிநடத்தக்கூடியவராக இருப்பதை நாம் உணர முடிகிறது இந்த ஒரு அற்புதமான தருணத்தில் நம்மளுடைய கரங்களை விரித்தவர்களாக நம்மளுடைய இந்த ஒரு நேரத்தை ஆண்டவரிடம் ஒரு ஜெபத்தில் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் மன்றாடுவோமாக அன்பு ஆண்டவரே நானே நல்லாயன் என் ஆடுகளை நான் அறிந்திருக்கிறேன் நானே வாழ்வும் வழியும் உண்மையும் என்று கூறி அன்பின் ஆண்டுவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழிநடத்துகின்றீர் உம்முடைய கோளின் வழியாக எங்களை பாதுகாக்கின்றீர் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வையும் எங்களுடைய குடும்பத்திற்கும் நீரே நல்லாயனாக இருந்து எங்களுக்கு தேவையான ஆலோசனையை தந்து அனுதினமும் எங்களை தெளிந்த ஒரு நீரோடைக்கு அழைத்து சென்று பசும்புள் மேய்ச்சலில் எங்களை இலைப்பார செய்து எங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு விருந்தை தந்து எங்களை பாதுகாக்கின்றேன் தொடர்ந்து உம்முடைய ஆசிர்வாதத்திலும் உம்முடைய இந்த இறை அனுபவத்திலும் எங்களுடைய வாழ்வு பயணிக்க துணை தந்தருளும் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஆமீன்